வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும வேலை திட்டத்தில் குறைபாடு, தொழிற்சங்க போராட்டத்திற்கு தயாராகும் கிராம உத்தியோகத்தர்கள். வடக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு ஜனாதிபதி. கடந்த வருடம் மேல் மாகாணத்தில் அதிக தொழுநோயாளர்கள் அடையாளம். உக்ரைன் கட்டிடம் மீது ரஷ்யா கொடூர தாக்குதல், 9 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும வேலை திட்டத்தில் இருந்து விலகி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வசும வேலை திட்டத்தில் பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. எனவே அதனை நிவர்த்திப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க வலியுறுத்தியுள்ளார். மக்களின் காணிகள் மக்களுக்கே உரித்தாக வேண்டும் எனவும் வடக்கின் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்ட வெகு விரைவில் மக்களுக்கு மீண்டும் காணிகளை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் அபிவிருத்திக்காக அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காக நாட்டின் எந்த பகுதியிலும் காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த காணிகளுக்கு பதிலாக கட்டாயமாக மாற்று காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்டவாறு தெரிவித்தார். யாழ் மக்களுக்கான மிக முக்கியமான திட்டங்களுக்காக யாழ் ஜனாதிபதி மாளிகையை முற்றாக விடுவிக்க தயார் எனவும் அதற்கான உரிய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். போரினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடமாகாணத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் இது குறித்து ஆராய்ந்து விரைவான தீர்மானங்களை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கினார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம், கடற்தொழில், சுற்றுலாத்துறை ஊக்குவிப்பு, போக்குவரத்து பிரச்சினைகள், ஆளணி குறைபாடு, காணி விடுவிப்பு உட்பட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆராயப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் ஜனாதிபதிக்கு முன்வைத்தனர். அதில் அநேக பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதி உடனுக்குடன் தீர்வு வழங்கியதோடு அவை தொடர்பில் கலந்து கொண்ட வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி பணிப்புரைகளை வழங்கினார்.
2024ஆம் ஆண்டு நாட்டில் சுமார் 1500 தொழுநோயாளர்கள் கண்டறியப்பட்டதாக தேசிய தொழுநோய் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான தொழுநோயாளிகள் பதிவாகியுள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் நிரூபா பல்லேவத கூறியுள்ளார். அதற்கேற்ப மொத்த நோயாளிகளில் 40% எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் அடுக்குமாடி கட்டிடத்தின் மீது ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனின் பெரிய நகரமான சுமியில் நேற்று ரஷ்யா இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் குறித்த பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடமானது சேதமடைந்துள்ளது. குறித்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட 8 பேர் கட்டிட இடிபாட்டுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் வரை படுகாயமடைந்துள்ளனர். அத்தோடு உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மொத்தம் 81 தாக்குதல் ஆளில்லா விமானங்களை ஏவியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனின் வான் பாதுகாப்பு படை அவற்றில் 37ஐ சுட்டு வீழ்த்தியுள்ளதுடன் அவற்றில் 39 இலக்குகளை அடைவதற்கு முன்பே ரோடார்களில் இருந்து மறைந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.